அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN மாலை வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சிறு துளி பெருவெள்ளம், மடிப்பிச்சை, அப் சில சப்ஜெக்ட் போட்டு. அந்த குழந்தை ஒரு ஏர்ஃபோர்ஸ் சர்விங் கார்பரலுடைய சிறு குழந்தை, இப்பதான் முப்பத்தி ஒன்னு டிசம்பர்ல முதல் பிறந்த நாள் கொண்டாடியது. இப்ப தேவைப்பட்ட நிதி அந்த குழந்தையின் வைத்திய செலவுக்கு பதினாலு கோடி பிளஸ் அதர் செலவுகள் பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி கிட்ட வரும். ஒரு சர்விங் ஏர்ஃபோர்ஸ் கார்பரலுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். ஆனால் ஏர்ஃபோர்ஸ் கை தூக்கிட்டாங்க, நான் எங்களால முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப வந்து ஒரு அதிகாரிக்கோ அல்லது ஒரு அமைச்சர், முதல் முதல் மந்திரி, பிரதம மந்திரி அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் வந்து அரசாங்கம் உதவி செய்யுமா? இது ஒரு கேள்வி. இப்ப அந்த கேள்விக்குள்ள நம்ம வந்து போக வேண்டாம். ஆனால் அது கடுமையா ஆட்சேபிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இந்த பதினாறு கோடியில சர்விங் பிளஸ் எக்ஸ் சர்வீஸ்மேன் இதுவரை கொடுத்த நன்கொடை வெறும் எண்பது லட்சம் தான், வெறும் எண்பது லட்சம். ஆனால் சிவிலியன்ஸ், சிவில் பாப்புலேஷன் தாராளமாக முன் வந்து, அது கம்பெனியா இருக்கட்டும் அல்லது செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், அவர்கள் முன் வந்து கொடுத்த நன் நன்கொடை எட்டு கோடி. நாம் அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டும். நாளைக்கு இதே வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்ததுன்னா அப்ப யாருமே உதவி செய்ய இல்லைன்னு அர்த்தமா? யாருக்கோ கை அடிபட்டதுன்னா உடனே அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு அன்னைக்கு. நாம் இனியாவது இனியாவது ஒன்றுபட்டு அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு ஓஆர்ஓபிக்கு உள்ள வாங்க, அதுக்கு இதுக்கெல்லாம் வேண்டாம், இது போன்ற ஒரு நிகழ்ச்சி ஒரு பெரிய அளவுல வந்து இசிஹெச்எஸ்ஓ அல்லது மற்றதோ நம்மளுக்கு நமக்கு செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் யார்கிட்ட போவீங்க? நீங்கள் இன்று செய்யக்கூடிய ஒரு உதவிதான் நாளைக்கு கண்டிப்பாக மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதை நீங்க அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் செய்யும் உதவி மீண்டும் ஆண்டவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ உதவி செய்வார். ஒண்ணு. ரெண்டாவது, அனைத்து மதங்களும் கூறுவது என்ன அப்படின்னா, நாம் செய்யும் பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இது போன்று ஒரு சிறு சிறு உதவிகள் செய்வதால் பாவத்தின் சுமை குறையும். நான் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பிஞ்சு குழந்தைக்கு எட்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் சேர்ந்திருக்கு. இப்ப இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோல நான் தெளிவா சொன்னேன், ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பித்து விட்டன, மருந்து, ஊசி இவை அனைத்தையும் அமெரிக்காவிலிருந்து தெரிவிப்பதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன, நடக்குது இப்ப. ஆனால் இன்னும் இதற்கு குறையக்கூடிய தொகை முப்பது லட்சம் பிளஸ் ஒரு இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் இன்னும் தேவைப்படுகிறது. காரணம், அமெரிக்கன் கம்பெனி வந்து ஒன்பது கோடி ரூபாய் அனுப்புனா மருந்து கொடுத்துருவாங்க முதல்ல, அதன் பின்னர் மீதி தொகை பத்து வருட காலத்தில் திருப்பி கொடுக்க வேண்டும். இப்ப அந்த குழந்தையினுடைய உயிர் நம்ம கையில தான் இருக்கு, உங்கள் கையில் இருக்கு, என் கையில இருக்கு. நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு நன்கொடையும் அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றும். முன்னாள் இராணுவ வீரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, நம்மளால ஒரு ஐநூறு இல்ல ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து நீங்க ஒரு மாசத்துக்கு குடிக்கிற ட்ரிங்க்ஸ் ஒரு மாதம் எவ்வளவோ இடத்துல நீங்க பணத்தை விடுறீங்க, நான் விடுறேன், அரசாங்கம் நம்மளை ஏமாற்றி எடுத்துக்குது, லஞ்சமா கொடுக்கிறோம், எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது நாட்டுல. ஒரு ஆயிரம் ரூபாய் நாம் கொடுத்தால் நாம கண்டிப்பா குறைய மாட்டோம். ஆனால் நீங்களும் நானும் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு குழந்தையின் உயிரை காப்பாற்ற பெரிய பெரிய அளவுல உதவி செய்யும். ஒரு பிஞ்சு குழந்தைக்கு வந்து உங்களுடைய உதவி தேவை. மனசார வந்து உதவி செய்யுங்க. உதவி செய்த பிறகு உதவி செய்த பிறகு அடுத்த பத்து நாளுக்கு அப்புறம் மருந்து மெடிசன்ஸ் வந்த பிறகு நாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம் அந்த குழந்தைக்காக. நம்மால் நம்மால் வந்து ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு போட முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றுவது, அதற்கு துணையாக நாம் நிற்கிறோம் அப்படின்னாலே ஒரு நமக்கு ஒரு கர்வம் வரணும் மனசுல.
அது கூட இல்லைன்னா நாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுலையோ, நாம் நமக்கு நிஷான்னு சொல்லிக்கிறதுலையோ, அல்லது வேற என்ன சொல்றதுலையும் வந்து எந்த விதத்திலையும் வந்து பொருந்தாது. ஒரு air force corporal serving ex serviceman அல்ல, சர்விங் கார்பரல், அவருக்கு ஒரு உதவி செய்தால், அந்த குழந்தைக்கு உதவி செய்தால் நமது குடும்பம், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். அந்த ஆண்டவன் அதற்கு கண்டிப்பாக துணை இருப்பான், அருள் புரிவான். இதை நான் எனக்காக கேட்கல, நான் எனக்காக கேட்கல, என்னுடைய என்னுடைய அக்கௌண்ட்ல அனுப்புங்கன்னு கேட்கல. அந்த குழந்தையின் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நான் டைரக்டா வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது அதுல அந்த லிங்க்ல டொனேட் அப்படின்னு இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய். இப்ப நான் வந்து பெருமைக்கு சொல்லணும்னு நினைக்கல, ஆனால் நான் இதுவரை வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் மட்டுமல்லாமல் எனது குடும்பத்தார் மூலம் ஒரு ப இருபதாயிரம் ரூபாய்க்கு செஞ்சிருக்கோம். இன்றைய தினம் இன்றைய தினம் ஒரு மூவாயிரம் ரூபாய் அனுப்புனேன். இதற்கு முன்னால அவ்வளவு அனுப்புனது நாம் நம்மால் முடிந்தது கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல நம்ம வந்து ரேஸ் பண்ணி அனுப்பணும். இந்த ஐம்பது லட்சம் ரூபாயில அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு லட்சம் ரூபாய் நம்மளுடைய பங்குக்கு கொடுத்தால் அதுல உங்களுக்கு எவ் நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்க. ஒரு தடவை செஞ்ச பிறகு அந்த குழந்தையினுடைய புன் சிரிப்பை நீங்க இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கே மனசுல தோணும், ஐயா இந்த குழந்தைக்கு நம்ம இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. அப்படி ஒரு மனது இல்லை அப்படி என்றால் அப் நான் எதுவும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் யூபியில இருக்கிறவர், தமிழ்நாட்டுக்காரர் கூட இல்லை, யூபியில இருக்கிறவர், கண்ணுக்கு தெரியாத இடத்தில் இருக்க ஒரு நபருக்கு நாம் உதவி செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த மனசு சந்தோஷம் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால கும்பமேளாக்கு போனாங்க, நூறு இருநூறு பேருக்கு மேல வந்து அங்கேயே இறந்துட்டாங்க. என்னத்தை கொண்டு போனாங்க? என்னத்தை கொண்டு போனாங்க? பிறந்தோம், வளர்ந்தோம், ஏர்போர்ஸ்லயோ ஆர்மிலயோ நேவிலையோ பணி செய்தோம், வெளியே வந்து செகண்ட் சர்வீஸ் பண்ணோம், ரெண்டு பென்ஷன் வாங்குறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் இது போன்ற ஒரு சிறு சிறு உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அந்த புண்ணியம் என்பது உங்களை கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நீங்க நினைச்சுக்கோங்க.
நான் இந்த வீடியோவை உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணும் பொழுது அந்த மற்ற டீட்டெயில்ஸையும் அனுப்புறேன். உங்களால் முடிந்தது ஒரு ஆயிரம் ரூபாய், நான் பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்கன்னு கேட்கல, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு மண்டியிட்டு கேட்கிறேன். காரணம், இன்னொரு பதினஞ்சு நாளைக்குள்ள இந்த பேப்பர்ஸ் ரெடியாகி போகும் பொழுது இந்த ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு சேர்த்தாகணும். எட்டு கோடி ரூபாய் சிவிலியன்ஸ் கொடுக்கும் பொழுது ex serviceman plus service person ஆகிய நமக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்க முடியாதா? அது ஒரு ஏர்மனுடைய குழந்தை. ஏர்ஃபோர்ஸ்காரங்க வந்து கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நமக்கு பென்ஷன் அந்த ஏர்ஃபோர்ஸ் சர்வீஸ் கொடுத்தது, ஒரு செகண்ட் சர்வீஸ் கொடுத்தது. இன்னைக்கு நாம் நமது குடும்பத்துடன் நன்றாக இருக்கிறோம். அந்த குடும்பம் நம்ம எல்லாம் பேரம் பேத்தி எடுத்தவங்க, அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தைக்கு வந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சு மனசார ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் டொனேஷன் நீங்க அந்த குழந்தையின் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பினால் அதை விட சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இதுவரை சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு சொல்லிட்டேன். மற்றபடி இதை வந்து எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டு உதவி செய்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஏன்னா நம்மகிட்ட ஒரு பழக்கம் உண்டு, என்னன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வேற செலவு பண்ணுவோம். இது போன்ற செயல்களுக்கு வந்து ஆயிரத்துல ஒருத்தர் தான் பண்ணுவாங்க, ஆயிரத்துல ஒருத்தர் தான். நான் இது ஏன் ஆயிரத்துல ஒருத்தர்னு சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இதுல இது வரைக்கும் இருபது முப்பது பேர் கூட கொடுக்கல. முதல்லயே முதல்லயே இருபது முப்பது பேர் கூட கொடுக்கல. இந்த கொடுத்த ஒரு முப்பது பேர் அல் சாரி ஒரு தமிழ்நாடுன்னு இல்லை, அகில இந்திய அளவில் ஒரு முந்நூறு பேர்கிட்ட டொனேஷன் கொடுத்தாங்க. அதுல தமிழ்நாடு பின்னாலதான் நிக்குது, நம்ம எப்பவுமே பின்னாலதான் இருப்போம். இதுல ஏர்ஃபோர்ஸ் சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் இந்த முந்நூறு பேர்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் வந்தாங்க. மீதி அனை அனைத்தும் ஆர்மி அவங்க தான் கொடுத்தாங்க. ஒரு ஏர்மன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, ஏர் வெற்றன் ஏர் வெற்றன் சொல்லிக்கிறோம், ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாம் பண்றோம். ஒரு ஏர்மனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வரணும் இல்லையா? கஷ்டமா இருக்குது எல்லாம் பேசுறதுக்கு சொல்றதுக்கு. இருந்தாலும் கடைசி நேரத்துல இந்த இந்த தொகை இல்லைன்னா வந்து இதுவரை தாண்டி இதுவரை வந்து நைன்டி நைன் பர்சன்ட் தாண்டியாச்சு, இன்னும் ஒரு பர்சன்ட் இருக்கு. அந்த ஒரு பர்சன்ட்ல ஃபெயில் ஆயிட்டோம்னா இதுவரை பட்ட பாடு அனைத்தும் வேஸ்ட் ஆயிடும்.
சிந்தியுங்கள் நண்பர்களே, சிந்தியுங்கள். சிந்தித்து நீங்கள் முடிவெடுங்கள். நான் எல்லாருக்கும் அனுப்புறேன் வீடியோ. உங்கள் என்னுடைய கான்டாக்ட் தெரியாதவர்களுக்காக நம்பரும் சொல்றேன். உங்களுக்கு எங்க அனுப்பணும்னு தெரியலன்னா என்னை கான்டாக்ட் செய்ய number nine nine double sorry double nine six two one double zero three one five nine nine six two one zero zero three one five. உங்களுக்கு எந்த தகவல் வேண்டுமானாலும் இது சம்பந்தமாக உடனடியாக கொடுப்பது மட்டுமல்லாமல் ஒரு தனியா இப்ப ரெண்டாவது குரூப் யூஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். முதல் குரூப்ல வந்து அது வந்து இதற்கு முன்னால கொடுத்தவர்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுல இருக்கு. ரெண்டாவது குரூப்ல இப்போது கொடுப்பவர்களுடைய டீட்டெயில்ஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறோம். ஹிந்தி வீடியோ பார்த்துட்டு நம்மளுடைய ஜோவா உறுப்பினர் ஒருத்தர் வந்து உடனே அவர் தான் ஃபர்ஸ்ட் அனுப்புனவரை. அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ஹிந்தி வீடியோவை பார்த்து இப்ப தமிழ்ல இந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் செய்ய போறீங்களோ செய்து நீங்கள் அனைவரும் அனைவரும் இதுல இது ஒரு யாகம் மாதிரி நினைச்சிட்டு பங்கு எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு தமிழ்நாடு.